இந்த அஞ்சு பேருமா சேர்ந்து யூடியூப்பை ஆன் பண்ணி யூடியூப்பில் வர டெலிவரி மாதிரி பண்ணி கடைசியில் குழந்தையும் செத்து போச்சு, அவளும் செத்து போயிட்டாள். kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சமீபத்தில் என்னை வந்து பஞ்சாபுக்கு வர சொல்லி ஒரு கம்பெனியில் கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு சொல்லி நானும் வந்து, ஏன்னா அது ஒரு டிவி சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு கம்பெனி, ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணணும், அதுக்காக எங்களை பார்க்க வாங்கினாங்க. எனக்கு அந்த ஓனரை நல்லா தெரியும், நிறைய தடவை பாம்பேயில் மீட் பண்ணியிருக்கேன். சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு வந்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க அவங்க சொன்ன விஷயம். அதை கேட்ட உடனேயே எனக்கு வந்து இருப்பே கொள்ளலை, மனசு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அன்றைக்கி நைட்டெல்லாம் நான் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தேன். ஸோ மெட்ராஸ் வந்த உடனே இந்த எபிசோடு உங்களுக்காக நான் ரெக்கார்ட் பண்ணியே ஆகணுன்ட்டு ரெக்கார்ட் பண்ணுறேன். இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் பெண்கள் எல்லாரையுமே வந்து ரொம்பவும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க எதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்கன்னா, பஞ்சாபில் இருந்து கனடாவுக்கும் மற்ற அமெரிக்க நாடுகளுக்கும் படிக்க போகிற பெண்கள் அங்கே போயிட்டு படிக்கும்போதே லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் வந்து பசங்களோட அவங்க ஒன்றா வந்து உடல் உறவை ஏற்படுத்திக்கிட்டு, அப்புறம் அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்து தாண்டி அப்புறம் அவங்க ப்ரெக்னென்ட் ஆன உடனே வீட்டுக்கும் தெரியக்கூடாது, அங்கே காலேஜுக்கும் தெரியக்கூடாது, என்ன பண்ணுறது அங்கே ஹாஸ்பிட்டலில், ஏன்னா இவங்கெல்லாம் படிக்கிற குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து ப்ரெக்னென்சிக்கு இருக்காது. அங்கே mainly only will be for தலைவலி, ஜுரம், உடம்பு சரியில்லை, ஃப்ராக்சரு, இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் இருக்கும். அப்போ இதை வந்து ஹாஸ்பிட்டலையும் போய் சொல்ல முடியாமல் உடனே வீட்லேயே இருந்து வீட்டில் அவங்களாவே அதை அபார்ஷன் பண்ண ட்ரை பண்ணி பல பெண்கள் அங்கே வந்து இறந்து போகிறாங்களாம். ஸோ அந்த அவேர்னஸ்க்காக இவங்க வந்து என்ன ஒரு படம் பண்ண சொல்லி கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு காசே வேண்டாங்க, நீங்கள் வந்து வெறும் ஆக்சுவல்ஸ் மட்டும் என்னென்ன செலவு இருக்கோ நீங்கள் டைரெக்டாக கொடுங்க, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். ஏன்னா எவ்வளோ ஆசையோடு வந்து குழந்தைங்கள வந்து பேரண்ட்ஸ் வந்து ஃபாரினுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க அங்கே போயிட்டு அவங்க ஒரு என்னன்னு சொல்கிறது, தனிமையிலையா இல்லை ஏதாவது ஒரு ஒரு தெரியல, எப்படியோ அவங்க இன்வால்வ் ஆகிடுறாங்க, இல்லை அந்த பையனோட வந்து வாழலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் ராப்பகலாக நீ படித்து நீ பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீ வந்து காலேஜுக்கு போய் நீ உன்னுடைய ஹையர் ஸ்டடீஸுக்கு ஃபாரின் போகிற. ஆனால் பேரண்ட்ஸும் வயிற்று கட்டி வாயை கட்டி ஒன்று அமுச்சு வச்சா அங்கே போன உடனே எப்படியோ ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடச்சிட்றாங்க. சரி, உங்களுக்கு அதிலேருந்து என்ன ஆகிடுதுன்னா, இவங்கெல்லாம் வெளியூரில் தானே இருக்காங்க பேரண்ட்ஸ், அவங்களுக்கு தெரியவா போகுது அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பாதையில் போய் கடைசியில் ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அந்த ப்ரெக்னென்சி எப்படி கலைக்கிறதுங்கிற பயத்தில் போய் தப்பு தப்பாக பண்ணி அது உங்கள் உயிரையே வந்து வாங்கிடுது பாருங்களேன். ஸோ இது வந்து நிறைய நடக்குதுமா, இங்கேருந்து போகக்கூடிய பஞ்சாபி கேர்ள்ஸ்க்கு எக்கச்சக்கமாக நடக்குது. அதனால் நாங்கள் இந்த அவேர்னஸ் ஃபிலிம் பண்ணணும், எங்கள் யூடியூப் சேனல்லாம் போடணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம், பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் நிறைய யோசித்தேன், அங்கே மட்டும்தானே நடக்குது, ஏன் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிற பெண்கள் இருக்காங்க, இங்கேருந்து ஆந்திராலேருந்து போகிற பெண்கள் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே இது தெரியணும். தயவுசெய்து நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நான் பாம்பேயில் நிறைய ஒர்க் பண்ணும்போது அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களும் வந்து சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட் எடுத்துகிட்டு தனியாக வாழ்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. நான் பார்க்கக்கூடிய அவ்வளோ சேனலில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் எல்லாருக்குமே பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாருமே லிவிங் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அந்த பையன் வருவான், நாலு நாள் தங்குவான், அப்புறம் கிளம்பி அவன் வீட்டுக்கு போவான், திரும்பி வருவான். இப்படி தான் அங்கே வந்து வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கு. ஆனால் இவங்க வந்திருக்க ஊர் பார்த்திங்கன்னா உத்தராஞ்சல், பீகார், மத்திய பிரதேஷ், இந்த மாதிரி எங்கெங்கே இருந்தோ இங்கே வந்து பாம்பேயில் ஒர்க் பண்ணுறாங்க. பேரண்ட்ஸுக்கு தெரியவே தெரியாது இவங்க யார் கூட இருக்காங்க. வீட்டில் தனியாக இருக்காங்கன்னு தான் பேரண்ட்ஸ் நினச்சிட்டு இருக்காங்க. பசங்க ஏதோ நல்ல வேலை பார்த்துட்ருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நல்லா போகிற வரைக்கும் எல்லாமே ஓகே, நல்லபடியாகவே இருந்து அதே ஆளை கல்யாணம் பண்ணி நல்லபடியாக சந்தோஷமாக இருந்தால் ஓகே. ஆனால் வரக்கூடிய அந்த பையனால் நீங்கள் கருதரித்து அதனால் நீங்கள் படக்கூடிய கஷ்டம், பெற்றோர்களுக்கு தெரியாமல் கருக்கலைப்பு பண்ணுறது, இல்லை சாதாரண டாக்டர்ஸ்கிட்ட போயிட்டு, ஏன்னா பெரிய நல்ல டாக்டர்ஸ் வந்து டக்குன்னு பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஷேடி டாக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க தான் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஏன்னா மேரேஜ் ஆனவங்களுக்கு அபார்ஷன் பண்ணுறதுங்கிறது வேறு விஷயம். அது வந்து கைனகாலஜிஸ்ட் இருப்பாங்க. சட்டப்படியே நம்ம போய் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி போய், இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி ரெண்டு குழந்தைய ஆயிடுச்சு, எனக்கு மூணாவது குழந்தைய வளர்க்கக்கூடிய சக்தி இல்லை, என்னால் முடியாதுன்னா உங்களுக்கு நல்லதா இல்லையான்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணுவாங்க. இல்லைம்மா உன்னுடைய உடம்பு இருக்கிற இந்த நிலைமைக்கு இப்போ உனக்கு அபார்ஷன் தாங்காது, நீ கண்டினியூ பண்ணி பெற்றுடு, இல்லைம்மா நீ பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. You are already married, உங்களுக்கு உங்கள் கணவர் உங்களோட உறுதுணையாக நிற்க போகிறாரு, ஃபேமிலி உறுதுணையாக நிற்க போகுது. ஸோ அது வந்து ஒரு தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். சாஸ்திரமாக தர்மமாக பார்த்தீங்கன்னா ஒரு உயிரை அழிக்கிறது மிகப்பெரிய ஒரு தப்பு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு தப்பை வந்து ஒரு மனிதன் செய்யவே கூடாது. இது வந்து பிரம்ம ஹத்தி தோஷம் மாதிரி. இருந்தாலும் என்னால் வளர்க்கவே முடியல, நான் என்ன பண்ண முடியும், எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்கிறவங்க இதை போய் செய்கிறாங்க. இது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். என்ன கேட்டால் அது தப்புன்னு நான் சொல்வேன். இருந்தாலும் உங்கள் ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஸோ அட்லீஸ்ட் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பராக பண்ணுறீங்களா அது வரைக்கும் ஓகே. ஆனால் பல பேர் வந்து எப்படி டாக்டர்கிட்ட போகிறது, எப்படி வந்து அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் இதை பண்ணுறது அப்படின்லாம் யோசித்து ஏதோ ஒரு கண்ட மாத்திரையை வாங்கி குடிச்சு, இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு சரியாக ப்ராக்டிஸ் பண்ணாத ஒரு டாக்டர்ஸ்கிட்ட போயிட்டு அபார்ஷனுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போய் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஆக்சுவலாக இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். என் பொண்ணு கீர்த்தனா வந்து ஒரு க்யூட்டாக ஒரு அழகான ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கா. சேனலுடைய பேர் ரீட் பிலீவ் க்ரோ டிவி. இதில் என்ன ரொம்ப முக்கியம்னா, இது பேசிக்காக குழந்தைங்களுக்காக, அதாவது நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிஸு குட்டி குட்டியாக, ஃபேத் வந்து ஒரு குழந்தைய வந்து எந்த அளவுக்கு மாற்றும், ஹோப் எந்த அளவுக்கு ஒரு குழந்தைய வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு போகும், அப்புறம் வந்து கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து ஒரு குழந்தைக்கு எப்படி கைட் பண்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய குட்டி குட்டி கதைகள் சொல்கிறா. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க போய் அதை நீங்கள் Subscribe பண்ணி அவளை என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you very much. ஆக்சுவலாக பஞ்சாபில் எனக்கு இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, அவள் ஒரு அஞ்சு பையனோட ஒரே ரூமில் இருந்திருக்கா. அவள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டா ஒரு பையனோட, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இதை வெளியில் சொல்லாமையே ரொம்ப நாளைக்கு வந்து அவள் தள்ளிட்டே வந்திருக்கா. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா டெலிவரி டைம் வந்துருச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் காலேஜுக்கு மட்டும் அடித்து போகாமல் என்னென்னமோ பண்ணி, ஏன்னா அம்மா அப்பாட்ட நேரில் பேசினாலும் ஜூமில் பேசினாலும் இவ்வளோ தூரம் தானே, ஸோ அவங்களுக்கு வயிறு தெரிய போகிறதில்ல. இப்படியே பேசிட்டு இப்படியே நாளை கடத்திட்டா. இந்த அஞ்சு பசங்க சேர்ந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. இந்த அநியாயத்தை என்னன்னு சொல்கிறது? இந்த அஞ்சு பேருமா சேர்ந்து யூடியூப்பை ஆன் பண்ணி யூடியூப்பில் வர டெலிவரி மாதிரி பண்ணி கடைசியில் குழந்தையும் செத்து போச்சு, அவளும் செத்து போயிட்டாள். இதெல்லாம் என்ன ஆகும்? இதோட நிற்குமா? நிற்கவே நிற்காது. இப்போ அவள் இறந்தாச்சுன்னா கண்டிப்பாக போலீஸ் உள்ளே வரும். போலீஸ் உள்ளே வந்தால் அந்த வீட்டில் எத்தனை பேர் இருந்தாங்க, யார் டெலிவரி பண்ணாங்க, அந்த அஞ்சு பேருமே அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. அஞ்சு பேருமே அரெஸ்ட் ஆகி அஞ்சு பேரும் இப்போ ஜெயிலில் இருக்காங்க. இதனால் என்ன பிரயோஜனம்? அஞ்சு பேருடைய வாழ்க்கை போச்சு, ஆறாவது அந்த பொண்ணுடைய வாழ்க்கை போச்சு, ஆறு குடும்பம் இன்றைக்கி வந்து ரத்த கண்ணீரில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பசங்களை எப்படி அங்கேருந்து காப்பாற்றி இந்தியா கொண்டு வர்றதுன்னு தெரியாமல். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஃபாரினுக்கு படிக்க போகிற பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ஜாக்கிரதையாக இருங்க. எந்த காரணத்துக்காக போகிறீங்களோ அதை மட்டுமே குறிக்கோளாக வைங்க. அதை மட்டுமே பார்த்து படிச்சுட்டு உங்கள் லைஃப்பை வந்து செட்டில் ஆக்கிற வழியை பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து பேரண்ட்ஸும் வந்து கவனமாக இருங்க. குழந்தைங்கள அவ்வளோ தூரம் நம்ம அனுப்புகிறோம், நம்ம குழந்தை தப்பே பண்ணாதுன்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். ஆனால் இந்த மாதிரி வந்து சில சமயம் விஷயம் தெரியாமல் பசங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும்போது நம்ம பொத்தி பொத்தி வளர்த்துட்டு அவங்களுக்கு ஃப்ரீடம் அப்படின்னு கிடச்ச உடனே அந்த ஃப்ரீடமை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டேன். இன்னசென்ட்டாக தெரியாமல் அவங்க வந்து போய் மாட்டிக்கிறாங்கங்கிறது தான் என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்குது. சம்டைம்ஸ் வந்து அவங்க கருத்தடை மாத்திரையை வந்து சரியாக யூஸ் பண்ணாமல் போயிருக்கலாம், இல்லை வந்து அதுக்கு உண்டான சில உபகரணங்கள் அவங்க சரியாக யூஸ் பண்ணாமல் போயிருக்கலாம். அப்போ என்ன நடக்கும்னா ஒன்றும் நடக்காது பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் பிற்காலத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விடுது. தயவுசெய்து பேரண்ட்ஸ் வந்து பசங்கக்கிட்ட இதெல்லாம் எப்படிப்பா பேசுறதுன்னு தயக்கமாக ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஊருக்கு போகக்கூடிய பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன இந்த கதையை எடுத்து சொல்லுங்கள். ஒரு ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தானே மற்ற நாலு பசங்க போகிறாங்க. ப்ரெக்னென்ட் பண்ணது ஒரு பையன், அவன் கூட ஃப்ரெண்ட்ஸு நாலு பேர். இவங்க அஞ்சு பேருமா சேர்ந்து யூடியூப்பை போட்டு அதில் வந்து டெலிவரியை வந்து நாங்கள் டெலிவரி பண்ணுறோம் அந்த குழந்தைய பண்ண போய் அந்த பொண்ணு செத்து, அந்த குழந்தை அந்த வயிற்றுக்குள்ளே இருந்த குழந்தை செத்து, அதுக்கப்புறமா இந்த அஞ்சு பேரும் அரெஸ்ட் ஆகிறாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள். போனியா ட்ரக்ஸு இந்த மாதிரியான லவ்வு இதெல்லாம் இப்போ தேவை. லவ்வுங்கிறது கண்டிப்பாக வரும், அது யாருடைய பர்மிஷனும் கேட்டுட்டு வராது. ஆனால் தயவுசெய்து படிப்பை முடிக்கிற வரைக்கும் நீ வந்து எங்களை எந்த பிரச்சனையும் மாட்டாதன்னு சொல்லி சொல்லி அனுப்புங்க. சரி, நிறைய நேரம் உங்ககிட்ட பேசிட்டேன். மறுபடியும் இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.